திருத்தணியில் premji திருமண நிச்சயதார்த்தம் விழாவில் premji மற்றும் மணமகள் பாட்டு பாடி அசத்தல். முருகப்பெருமானின் ஐந்தாவது படை வீடான திருத்தணி முருகன் கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் இசையமைப்பாளர் கங்கை அமரன் மகனும் நடிகருமான premji அவர்களுக்கு மலைக்கோவிலில் உள்ள காவடி மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் இதற்கு முன்னதாக நேற்று மாலை திருத்தணியில் உள்ள தனியார் ஹோட்டலில் கங்கை அமரன் மகன் premji அவர்களுக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. விழாவில் பெண்ணின் உறவினர்கள் மற்றும் மணமகன் பிரேம்ஜியின் சகோதரர் இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜா மற்றும் Chennai இருபத்தி எட்டு திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இன்னிசை கச்சேரியில் premji மற்றும் மணமகள் இணைந்து சினிமா பாடல் பாடி அசத்தினர். அப்போது அங்கிருந்தவர்கள் கைத்தட்டி பாராட்டு தெரிவித்தனர்.
இணைஞ்சது ஒரு கூட்டு தான்.
நேத்து ஒரு தர ஒரு தர பார்த்தோம், பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம்.
பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம். காத்து
உன்னை பார்த்து
கூத்து
என்ன கூத்து
சிறு நாத்துல நடக்கிற காத்துல பூத்தது பாட்டுதான், புது பாட்டுதான்,
இடுக்குல வாசல நடக்குது.
பாட்டுதான், புது பாட்டுதான், தனக்கு தக கூட்டுதான், இணைஞ்சதொரு கூட்டுதான். நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம். பார்த்து மனசோரம் வசிச்சிருக்கும் பல நாள் நேசம்.
அடி ஆத்தி ஆத்தி மரம் அரும்பு விட்டு அரம் பூத்த மரம்.
போட்டு வரோம் எங்க மாலை போட்டு வரோம்.